அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணிதத்தில் இருக்கிற எட்டாவது அலகான நிகழ்தகவில் உள்ள பயிற்சி எட்டு புள்ளி நாலில் உள்ள கணக்குகள் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. முதல் கணக்கு, P of A equal to ரெண்டு பை மூணு, P of B equal to ரெண்டு பை அஞ்சு, பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் டு ஒன்று பை மூணு எனில் பி ஆஃப் ஏ வெட்டு பி காண்க. பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஃபார்முலா தெரியும் நமக்கு, P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ இந்த நான்கு உள்ளீடுகளில் ஏதேனும் மூன்று கொடுத்துட்டு எப்போவுமே ஒன்று கேட்பாங்க. இப்போ இந்த மூணு கொடுத்துட்டு இது கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் கூட்டுறோம். இது இங்கிட்டு வரப்போ என்ன ஆயிரும்? மைனஸ்னு ஆயிரும். இது இந்த பக்கம் போகிறப்ப ப்ளஸ்ன்னு ஆயிரும். ஸோ மூணுக்கும் பார்க்குறோம், மூணு அஞ்சு, இங்கே திரும்ப மூணு தான் இருக்குது. மீச்சியமாக என்னவாக இருக்கும்? மூவஞ்சு பதினஞ்சு. ஸோ பதினஞ்சுக்கு தகுந்த மாதிரி கீழே பதினஞ்சு எதால் பெருக்குனா வரும்னு பார்த்துட்டு அதால் மேலே பெருக்கிறோம். நமக்கு என்ன கிடைக்குது? பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு பதினொன்று பை பதினஞ்சு. எப்போவுமே நம்ம ஒன்று பின்னத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து எப்படி இருக்கணும்? ஒரு தகு பின்னமாக இருக்கணும். நம்ம தகு பின்னமாக இல்லைன்னா நம்ம எங்கேயோ எதோ தப்பு பண்ணியிருக்கோங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு அதை சரி செஞ்சிடணும். ரெண்டாவது கணக்கு, ஏ மற்றும் பி ஆகியவை ஒரு நிகழ்ச்சிகள், இரு நிகழ்ச்சிகள். மேலும் P of A, P of B, P of A வெட்டு பி மூணு கொடுத்துருக்காங்க. தசம எண்ணில் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பி ஆஃப் ஏ இல்லை. ஏ இல்லைன்னு என்ன அர்த்தம்? அந்த டேஷ் பார் அப்படின்னு அர்த்தம். அப்போ P of A bar equal to அதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பி ஆஃப் ஏயோட மதிப்பு இருக்குது, பி ஆஃப் ஏ இல்லை அப்படிங்கிறது ஏ பாரோட ஃபார்முலா என்னது நம்ம பார்த்துருக்கோம் அந்த குறிப்புகளில். P of E plus P of E bar equal to ஒன்று அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இங்கே இ இப்போ இ பார் வேணும்னா நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் பி ஆஃப் இ. அதே தான் இங்கே பி ஆஃப் ஏ பார் வேணும்னா ஒன்று மைனஸ் பி ஆஃப் ஏ கழித்து போட்டுரும். அடுத்தது பி ஆஃப் பி இல்லை, அப்போ பி ஆஃப் பி பார் கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது பி ஆஃப் ஏ அல்லது பி. அல்லது இந்த இந்த வார்த்தைகள் தான் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும். அல்லது அப்படின்னா சேர்ப்பு, மற்றும் அப்படின்னா வெட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அல்லது இது அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா சேர்ப்பு கண்டுபிடிக்கணும். இது மற்றும் இது இரண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வெட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ ஏ அல்லது பிங்கிறப்ப ஏ சேர்ப்பு பி ஃபார்முலா நமக்கு தெரியும். A plus B plus A வெட்டு பி. அந்த மதிப்புகள் இருக்குது, கேள்வியிலே கொடுத்துட்டாங்க மூணுமே. ஸோ அதை பிரதியிட்டு நம்ம பி ஆஃப் ஏ அல்லது பி, அதாவது பி ஆஃப் ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிச்சிடுறோம். மூன்றாவது கணக்கு, ஒரு சமவாய்ப்பு சோதனையில் ஏ பி ஆகியவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் அப்படின்னா என்னது? இந்த வார்த்தை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள், அதுக்கு அர்த்தம் என்னது?
அதுக்கு அர்த்தம் என்னது? பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு வெற்று கணம். அங்கே என்ன இருக்காது? ஒன்றும் இருக்காது, அதாவது ஜீரோன்னு அர்த்தம். என்ன கேட்குறாங்க? பி ஆஃப் ஏ இல்லை ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? பி ஆஃப் ஏ வச்சு ஏ பார் கண்டுபிடிச்சிருக்கோம். ஏன்னா கேட்டிருக்கிறது என்னது? பி ஆஃப் ஏ இல்லை தான் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு பி ஆஃப் ஏ கண்டுபிடிக்கிறோம். பி ஆஃப் ஏ என்னது? ஒன்று minus P of A bar. அப்போ ஒன்று மைனஸ் அந்த ஏ இல்லையை போட்டு பி ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு. பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி கொடுத்துட்டாங்க. அந்த ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிங்கனால பி ஆஃப் ஏ வெட்டு பி என்னவா இருக்கும்? ஜீரோ. அப்போ இந்த மூன்று மதிப்புகளை பிரதியிட்டுட்டோம். பி ஆஃப் பி வேணும். இது ஈக்குவல் டு இங்கிட்டு போகிறப்ப என்ன ஆகும்? மைனஸில் போகும். கழிச்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பி ஆஃப் பி கிடைக்கும். நாலாவது கணக்கு, ஏ மற்றும் பியில் குறைந்தது ஏதாவது ஒன்று நிகழ்வதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ஆறு. ஏ மற்றும் பி ஒரே நேரத்தில் நடைபெறுவதற்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி ரெண்டு எனில் P of A bar plus P of B பாரை காண்க. ஏ அல்லது பி ஏதாவது ஒன்றுன்னா அதுக்கு அர்த்தம் என்னப்பா? ஏ அல்லது பின்னு அர்த்தம். சரியா? குறைந்தது ஏதாவது ஒன்று, அதுக்கும் அர்த்தம் என்னப்பா? இது அல்லது அது. அப்போ ஏ சேர்ப்பு பியோட மதிப்பு தான் என்னது? ஜீரோ புள்ளி ஆறு. அடுத்தது என்ன கேட்குறாங்க? மற்றும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மற்றும்னு என்னப்பா? வெட்டு. இப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பி கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபார்முலா எடுத்துக்கிறோம். பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of B plus P of A plus P of B minus P of A வெட்டு பி. அதில் கொடுக்குறோம். என்ன கிடைக்குது? P of A plus P of பியோட மதிப்பு இங்கிட்டு வரப்போ அது ப்ளஸ் ஆகும் ஜீரோ புள்ளி எட்டு. ஆனால் கேட்குறது என்னது? P of A bar plus P of B bar. நமக்கு ஃபார்முலா தெரியும். பி ஆஃப் ஏ எதோட மதிப்பு என்ன? ஒன்று minus P of A bar. P of பியோட மதிப்பு என்னது? ஒன்று minus P of B bar. அதை இங்கே பிரதியிடுறோம். இந்த பி ஆஃப் ஏக்கு பதிலாக one minus P of A bar, P of பிக்கு பதிலாக one minus P of B பார்னு பிரதியிடுறோம். அப்போ அந்த ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டுன்னு ஆயிரும். இங்கே மைனஸை ஒன்றா எடுக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? P of A bar plus P of B பார்னு கிடைக்கும். இதன் மதிப்பு இருக்குது. இது ஈக்குவல் டுக்கு இங்கிட்ட வரப்போ மைனஸ் ஆயிரும். இந்த மொத்தமும் ஈக்குவல் டுக்கு அங்கிட்டு போகிறப்ப ப்ளஸ் ஆயிரும். கழிக்கிறப்ப என்ன கிடைக்குது? ஒன்று புள்ளி ரெண்டு. எனவே P of A bar plus P of B பாரின் மதிப்பு ஒன்று புள்ளி ரெண்டு. அஞ்சாவது கணக்கு, நிகழ்ச்சி ஏக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி அஞ்சு மற்றும் பிக்கான நிகழ்தகவு ஜீரோ புள்ளி மூணு. ஏ மற்றும் பி ஆகியவை ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். ஸோ ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள்னால என்ன அர்த்தம்? அந்த வெட்டு equal to empty set. A வெட்டு பி, பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு வெற்று கணம். ஏயும் பியும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க. பி ஆஃப் ஏ இருக்குது, பி இருக்குது, ஒன்றை ஒன்று விலக்கும், அதனால் ஜீரோ. ஏ அல்லது பி ஈக்குவல் டு என்னது முதல் அதை கண்டுபிடிப்போம். ஏயும் இல்லை பியும் இல்லைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஏ அல்லது பி கண்டுபிடிப்போம். அப்போ என்ன கிடைக்குது? P of A bar union பாரோட formula நமக்கு தெரியும், கண்டுபிடிச்சிட்டோம். ஏயும் இல்லை மற்றும் பியும் இல்லைன்னா என்ன ஃபார்முலா? ஏ சேர்ப்பு பி ஹோல் பார். காரணம் என்னென்னா இந்த இடத்துல இந்த ஏயும் இல்லை பியும் இல்லைக்கு என்ன வரும்? மற்றும்க்கு என்னப்பா ஃபார்முலா? ஏ வெட்டு பின்னு சொன்னோம், மற்றும்னு வந்தா இங்கே என்ன வருது? ஏயும் இல்லை பியும் இல்லை. அப்போ ஏ பார் வெட்டு பி பார்னு அர்த்தம். இது ஏன் இங்கே வந்துச்சுன்றதுக்கு நான் காரணம் சொல்கிறேன். ஏ மற்றும் இல்லைன்னு மற்றும் வந்தால் வெட்டு, ஏயும் இல்லைன்னா ஏ பார், பியும் இல்லைன்னா பி பார். நம்ம வெண்படங்கள்லேயே பார்த்துருக்கோம். ஏ சேர்ப்பு B whole dash equal to A dash வெட்டு பி டேஷ். அதனால தான் ஏ பார் டேஷை தான் நம்ம இங்கே எப்படி குறிச்சிக்கிறோம்? பார்னு குறிச்சிக்கிறோம். அப்போ ஏ டேஷ் வெட்டு பி டேஷோட மதிப்பு என்னது? ஏ சேர்ப்பு பி ஹோல் டேஷ். அதான் இங்கே ஏ சேர்ப்பு பி ஹோல் பார் போட்டிருக்கோம். சரியா? அப்போ நமக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் P of A union B. அதை ஒன்றுலேருந்து கழித்து எழுதிடுறோம். இதுதான் பி ஆஃப் ஏயும் இல்லை பியும் இல்லை. கேள்வி என்னது? ஏயும் பியும் நிகழாமல் இல்லாமல், அப்போ இல்லைன்னு அர்த்தம். ஏழாவது கணக்கு, ஒரு பெட்டியில் மூன்று ஐந்து ஏழு ஒன்பது, அதாவது என்னப்பா ஒற்றைப்படை எண்கள் முப்பத்தேழு வரைக்கும் ஒன்று மட்டும் விட்டுட்டாங்க என்ற எண்கள் குறிப்பிட்ட சீட்டுகள் உள்ளன. ஒரு பெட்டியில் இருக்கு. சமவாய்ப்பு முறையில் எடுக்கப்படும் ஒரு சீட்டானது ஏழின் மடங்காக அல்லதுன்னு என்னப்பா ரெண்டையும் தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு சேர்க்கணும். பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஸோ முதல் இதில் எத்தனை இருக்கும்பா நமக்கு தெரியும். ஒன் டூ த்ரீன்னு எடுத்துக்கிட்டு இங்கே என்னப்பா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வரைக்கும் இருந்தோம்னா முப்பத்தெட்டு எண்கள் இருக்கும். இதில் பத்தொம்போது வந்து ஒற்றைப்படை எண்களாக இருக்கும், பத்தொம்போது வந்து இரட்டைப்படை எண்களாக இருக்கும். இங்கே இந்த ஒன்றை மட்டும் விட்டுட்டாங்க ஒற்றைப்படை எண்ணில். அப்போ எத்தனை இருக்கும் ஒற்றைப்படை எண்ணில்? மைனஸ் ஒன்றுங்கிறப்ப பதினெட்டு இருக்கும். புரியுதா எப்படி என் ஆஃப் எஸ் பதினெட்டுன்னு இந்த எழுதியிருக்கோம், மூணுலேருந்து முப்பத்தேழு வரைக்கும். ஃபஸ்ட்டு கேள்வி ஏங்கிறது என்னப்பா? ஏயின் எல்லின் ஏழின் மடங்கு கிடைக்கிறதுக்கான நிகழ்வு. ஏழு இருபத்தொன்று முப்பத்தஞ்சு, ஏழாவது வாய்ப்பாட்டில் வர நம்பருப்பா. என் ஆஃப் ஏ மூணு. பகா எண்ணின் நிகழ்வு, பகா எண் உனக்கே தெரியும். அந்த வாய்ப்பாட்லேயும் ஒன்றாவது வாய்ப்பாட்லேயும் மட்டும் வர நம்பர். இதில் எத்தனை இருக்குது? பதினொன்று இருக்குது. இது ரெண்டுக்கும் வெட்டி பாருங்கள், இது சின்னதை வச்சு ஒப்பிட்டு பாருங்கள். ஏழு இருக்குது, இருபத்தொன்று இல்லை, முப்பத்தஞ்சு இல்லை. அப்போ ஏழு மட்டும், ஒன்றே ஒன்று. டைரெக்டாக ஃபார்முலா பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to formula P of A plus P of B minus P of A வெட்டு பார். அப்போ பி ஆஃப் ஏனா N of A plus N of A by N of A by N of S, N of B by N of S, N of A வெட்டு B by N of S. Just அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். சுருக்கணும்னா நமக்கு பதிமூணு பை பதினெட்டுன்னு கிடைக்குது.
ஆறாவது கணக்கு. இது ஏற்கனவே இந்த மாடல் நம்ம கிளாஸில் பார்த்துட்டோம், இருந்தாலும் இதை ஒரு தடவை சொல்லிடுவோம், அதனால தான் ஆறாவது கணக்கு எடுத்திருக்கேன். இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. முதல் பகடையில் முகமதிப்பு இரட்டைப்படை எண். முதல் பக என்னப்பா ஃபஸ்ட்டு நிகழ்வு என்னது? முதல் பகடையின் முகமதிப்பு இரட்டைப்படை எண். அப்போ என்னென்ன வரும்பா? ரெண்டு கமா நாலு கமா ஆறு கமா உள்ள இந்த மூன்று வரிசைகளும் வந்துடும் ஏங்கிற நிகழ்வில். அல்லது யூனியன் எதையோட சேர்க்கணும்? முக மதிப்புகளின் கூடுதல் எட்டு. எதை ரெண்டை கூட்டினா எட்டு கிடைக்கிது? ஃபஸ்ட்டு இதான். அப்படியே இப்படி கிராஸாக நீங்கள் கோடு போட்டிங்கன்னா அழகாக கிடச்சிரும். சரியா சொல்கிறது புரியுதா? அப்படியே கிராஸாக கோடு போட்டிங்கன்னா அது எல்லாமே என்னது? கூடுதல் எட்டாக இருக்கும். சரியா பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சா? அந்த கிராஸாக எப்போவுமே இந்த மூளை விட்டம் அந்த டயக்னல் ரீதியாக நீங்கள் போட்டிங்கன்னா கிடச்சிரும். அப்போ ஐந்து வ விளைவுகள் இருக்குது. அடுத்து ரெண்டுக்கும் வெட்டு பார்க்குற இந்த சின்னதை வச்சு ஒப்பிட்டு பாருங்கள். ரெண்டு கமா, ஏன்னா ஃபஸ்ட்டு பகடையில் இரட்டை படைகள். அப்போ ரெண்டு கமா நாலு கமா ஆறு கமா அந்த மூணு வெட்டில் இருக்கும். ஃபார்முலா பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A plus P of B minus P of A வெட்டு B. N of A by N of S போட்டு அதை கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இங்கேயும் N of B by N of S போட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ வெட்டு B by N of S போட்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். பிரதியிட்டு சுருக்கணும்னு நமக்கு என்ன கிடைச்சிரும்? அந்த விடை கிடைச்சிரும். சுருக்க தெரிஞ்சால் சுருக்குங்க, இல்லாட்டி இருபது பை முப்பத்தாறுனே விட்டுருங்க. நாலாவது வாய்ப்பாடு தெரியல அப்படின்னா விட்டுருங்க, ஃபுல் மார்க் கொடுப்பாங்க பப்ளிக்கில். எட்டாவது கேள்வி, சீரான மூன்று நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகின்றன. அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு தலைகள். ஸோ இந்த ரெண்டு வார்த்தைகள் பாருங்க, அதிகபட்சம் குறைந்தபட்சம். அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைப்பது நம்ம ஏற்கனவே கூறுவெளி எப்படி எழுதணும்னு ஒரு தடவை பாருங்க. ஃபஸ்ட்டு ஹெச் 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 போட்டுக்கிறோம். ஒரு ஒரு பொசிஷனாக டீ மாற்றுறோம். அப்போ இங்கே டீ மாற்றினா என்னப்பா கிடைக்கும்? டி ஹெச் ஹெச். இதான் வந்து ஒரு இந்த நம்ம என்ன சொல்கிறது பேரண்ட் மாதிரி, இது அதுக்குரிய சைல்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த மர வரைபடத்தில் இது வந்து ஒரு மெயின் மரம் மாதிரி, இதோட கிளைகள்னு நினச்சிக்கோங்க. ஸோ மூணு ஹெச் மொதல் இடத்துல போ மா டீயை மாற்றிட்டு ஹெச். இப்போ இதில் ரெண்டாவது இடத்துல மட்டும் டீ மாற்றுறோம். அப்போ ஹெச் டி ஹெச். மூணாவது இடத்துல டீயை மாற்றுறோம். அப்போ ஹெச் ஹெச் டி. நான்கு விளைகள் விளைவுகள் கிடச்சிரும். அதே மாதிரி டிடிடி எடுத்துக்குவோம். இங்கே ஹெச் மாற்றுறோம். மொதல் இடத்துல ஹெச் மாற்றினோம்னா ஹெச் டிடி, ரெண்டாவது இடத்துல மாற்றினோம்னா டிஹெச்டி, மூணாவது இடத்துல மாற்றினோம்னா டிடிஹெச். இதுதான் என்னப்பா இந்த எட்டு உள்ளீடுகள் நமக்கு கிடைக்கும் விளைவுகள் மூன்று நாணயங்களை சுண்டும் போது. ஸோ ஏங்கிறது அதிகபட்சம் இரண்டு பூக்கள். அதிகபட்சம்னா என்னப்பா? அதிகபட்சம் இரண்டு பூக்கள் அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? அது அதை விட கம்மி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிகம்னா கம்மியானதையும் எடுத்துக்கிறணும், ஆனால் குறைந்தபட்சம்னா என்னது? அது அதை விட பெருசு எடுத்துக்கணும். ஆப்போசிட்டாக மீனிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா சொல்கிறது புரியுதா? அப்போ இரண்டு பூக்கள், அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னா என்ன அர்த்தம்? ஜீரோ பூவே இல்லாதது, அடுத்தது ஒரு பூ, அடுத்தது ரெண்டு பூ. பூங்கிறத குறிக்குது இந்த டீயை குறிக்குது. சரியா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹெட்டு டெய்ல் அந்த மாதிரி எடுத்துக்கிறணும். இது ஃபுல்லாக இங்கிலீஷ் அவங்க தான் எல்லாமே ஆங்கிலேயர்கள் கண்டுபிடிச்சனால நம்ம அந்த இதையும் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
அப்போ என்னென்ன கிடைக்குது? அதிகபட்சம் ரெண்டு பூக்கள்னால் பூவே இல்லாதது. அடுத்தது இதான் என்னது? பூவே இல்லாதது. அடுத்தது ஒரு பூ, அடுத்தது ரெண்டு பூ. அப்போ ஏழு பை எட்டு. எதுப்பா? இந்த மூணு டீ இருக்கு இல்லையா, அது மட்டும் வராது. சரியா? ஸோ என்ன கிடைக்குது நமக்கு இங்கே? அப்போ ஏழு பை எட்டு. அடுத்து பிங்கிறது குறைந்தபட்சம் இரண்டு தலைகள்னா ரெண்டு இருக்கணும். ரெண்டு ரெண்டை விட எவ்வளோனாலும் சரி. இந்த குறைந்தபட்சம்ங்கிற வார்த்தையை குறைந்தபட்சம் குறைந்தது முப்பத்தி ஐந்து எடுத்தால் பாஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அதுக்கு அர்த்தம் என்னப்பா? முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, நூறு வரைக்கும் எடுத்தாலும் பாஸ் தான். சரியா? சொன்னது புரிஞ்சுச்சா இப்போ உங்களுக்கு? சரியா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து அந்த குறைந்ததை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு அதிகம் அதிகபட்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அப்போ குறைந்தபட்சம் இரண்டு தலைன்னா ரெண்டு தலை மூணு தலை. அப்போ இதில் ரெண்டு தலை மூணு தலை இருக்கும் எழுதிக்கிறோம். நாலு பை எட்டு ஏ வெட்டு பி, இது எல்லாமே அதில் இருக்குது. அப்போ நாலுமே நாலு பை எட்டுன்னு வந்துடும். ஸோ பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கிறோம். ரொம்ப சிம்பிள். கூறுவேலி எழுதுங்க. அதிகபட்சம்னா அதிகபட்சம் இரண்டு அப்படின்னா ஜீரோ ஒன்று ரெண்டு. குறைந்தபட்சம் ரெண்டு அப்படின்னா ரெண்டு மூணு, அதோட பெருசாக போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு குறைந்தபட்சம்ங்கிறதுக்கு இந்த பாஸ் மார்க்கை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு எடுத்தால் பாஸ்னா முப்பத்தஞ்சோட அதிகமாக எவ்வளோ எடுத்தாலும் அதை இதை தான் சொல்லுவாங்க, பாஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு சிம்பிள் சம், பட் விஷயங்கள் தான் பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் சம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், ஒருவருக்கு மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு மூணு பை அஞ்சு மற்றும் குழாய்கள் பெருவ பொருத்துவதற்கான ஒப்பந்தம் கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவு அஞ்சு பை எட்டு. மேலும் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவதற்கான நிகழ்தகவு அஞ்சு பை ஏழு எனில் இரண்டு ஒப்பந்தங்களும் கிடைப்பதற்கான என்னது? பாருங்க, ஃபர்ஸ்ட் ஏ மின்சார ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்தகவு, அப்போ பி ஆஃப் ஏ மூணு பை அஞ்சு. பிங்கிறது குழாய் ஒப்பந்தம் கிடைப்பதற்கான நிகழ்ச்சி, பட் கிடைக்கலங்கிறத கொடுத்துருக்காங்க. P of B bar equal to அஞ்சு பை எட்டு. இதுலேருந்து நம்ம பி ஆஃப் பி கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றுலேருந்து இதை கழிச்சா போதும். எப்போவுமே ஒன்றுலேருந்து கழிக்கிறப்ப இங்கே தகு பின்னம் இருந்தால் கீழே இருக்கிறத மேலே இருக்கிறத கழிச்சிருங்க. எட்டு மைனஸ் அஞ்சு மூணு, இதை அப்படியே போட்டுருங்க. ஏதாவது ஒரு ஒப்பந்தம், அதுக்கு அர்த்தம் என்னப்பா? இது அல்லது அது. அப்போ பி ஆஃப் ஏ சேர்ப்பு பியும் கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன கிடைக்குது நமக்கு? பி ஆஃப் ஏ சேர்ப்பு B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. கேட்டிருக்கிறது இரண்டு ஒப்பந்தங்களும். அதுக்கு அர்த்தம் என்னது? ஒன்று ஃபஸ்ட்டு ஒப்பந்தம் மற்றும் ரெண்டாவது ஒப்பந்தம். சரி, அதான் இரண்டும். அப்போ இரண்டும்னா என்ன அர்த்தம்? வெட்டு கண்டுபிடிக்கணும். இதுதான் அந்த வெட்டு. சரியா? நேரடியாக கொடுக்கல, பி ஆஃப் ஏ நேரடியாக கொடுத்துட்டாங்க. பி ஆஃப் பியை பார் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கண்டுபிடிச்சோம். ஏ ஏதாவது ஒரு ஒப்பந்தம்ங்கிறது ஏ அல்லது பியை குறிக்கும், அதுவும் நேரடியாக கொடுத்துருக்காங்க. இந்த மூணையும் பிரதிட்டோம்னா சுருக்கணும்னா வருதா என்னதுப்பா? அந்த இரண்டும், இரண்டு ஒப்பந்தமும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ மற்றும் பி அப்படின்னு அர்த்தம்.
பத்தாவது கணக்கு, எட்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரத்தில் ஆயிரத்தி முப்ப முந்நூறு பேர் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள், மூவாயிரம் பேர் பெண்கள், ஐம்பதற்கு மேற்பட்ட பெண்கள் முப்பது சதவீதம் உள்ளன எனவும் தெரிய வருகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபர் பெண்ணாக அல்லது பெண்ணாக, ஃபர்ஸ்ட் கேள்வி, ஐம்பதற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ மொத்த மக்கள் தொகை எட்டாயிரம், தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பெண், பெண் அவங்களே கொடுத்துட்டாங்க. எவ்வளோப்பா கொடுத்துட்டாங்க? முப்பது மூவாயிரம் பேர் பெண்கள். அப்போ மூவாயிரம் அப்படியே வச்சுக்குவோம். அடுத்தது ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர், ஐம்பது பேருக்கு மேற்பட்டவர்ப்பா ஆயிரத்தி முந்நூறு. அடுத்தது வெட்டு கேட்குறாங்க. வெட்டு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மூவாயிரத்தில் முப்பது சதவீதம் பெண். இப்படி தான் நம்ம ஒரு இன்டெரக்டாக நம்ம என் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கணக்காக இருக்குது. அப்போ நமக்கு தெரியும் இல் வந்து என்னப்பா போடுவோம், பெருக்கல் போடுவோமா, சதவீதத்துக்கு பை நூறு, அப்போ தொள்ளாயிரம் கிடைக்குது. ஸோ தேர்ந்தெடுக்கப்படும் நபர் பெண்ணாக அல்லது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் நிகழ்தகவு பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி, இதிலிருந்து P of A P of B, இது பி ஆஃப் ஏ வெட்டு பி, அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். ஸோ இந்த மாதிரி பெரிய கணக்காக இருக்கிறப்ப நீ இங்கேயே P of A P of B P of A வெட்டு பி கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. சுருக்கிக்கிட்டு இங்கே நேரடியாக நீ சப்ஸ்டியூட் பண்ணி கூட கண்டுபிடிக்கலாம். உனக்கு நிறைய டைம் மிச்சமாகும். அங்கேயும் கண்டுபிடிச்சி திரும்ப இங்கேயும் எழுதி ஒரு ரெண்டு வேலையாக இருக்கும், அதுக்கு இங்கே நேரடியாக நீ போட்டுடலாம். சரியா? இப்போ பி ஆஃப் ஏ சேர்ப்பு பி ஈக்குவல் டு லாஸ்ட் என்ன கிடைக்குது? சுருக்கி அடிச்சு கொடுத்ததெல்லாம் போக பதினேழு பை நாற்பதுன்னு கிடைக்குது. பதினோராவது கணக்கு பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நாணயம் மூன்று முறை சுண்டப்படுகிறது. சரியாக இரண்டு தலைகள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு பூ அல்லது அடுத்தடுத்து இரண்டு தலைகள். மூணு விஷயம்ப்பா. ஃபர்ஸ்ட் என் ஆஃப் எஸ் எழுதிக்கோங்க, எஸ் எழுதி என் ஆஃப் எஸ். சரியாக இரண்டு தலைகள், மூன்று மதிப்புகள், மூணு உள்ளீடுகள் இருக்கு, மூணு. குறைந்தபட்சம் ஒரு பூ, ஒரே ஒரு பூனை என்னப்பா? ஒன்று ரெண்டு மூணு, எல்லாத்தையும் எழுதணும், ஏழும் கிடைச்சிரும். அடுத்தடுத்து இரண்டு தலைகள், மூணு இது கிடைக்கும், அதை எழுதிடுறோம். ஸோ ஏ வெட்டு பி, இதுக்கும் இதுக்கும் வெட்டு பார்க்குறோம், என்ன கிடைக்குது? இந்த மூணும் கிடைக்குது. என் ஆஃப் ஏ வெட்டு பி மூணு, பி வெட்டு சி, இதையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்குறோம். அங்கே என்ன கிடைக்குது? ரெண்டு கிடைக்குது. அப்போ ரெண்டு. ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ இந்த மூணையும் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த மூணுல எது பொதுவாக இருக்குது பார்க்குறப்ப என்ன கிடைக்குது? இந்த ரெண்டுமே வந்து இது எல்லாத்துலேயுமே அதே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. சரியா? இந்த மூணையும் இந்த இது இந்த இது இந்த இது ஒப்பிட்டு பார்க்குறோம். இந்த ரெண்டு என்ன ஆகுது? எல்லா இடத்துலையும் ரிப்பீட் ஆகுது. அப்போ அதான் ஏ வெட்டு பி வெட்டு சி. இப்போ மூன்று இருக்குது அப்படின்னாலே என்னப்பா ஃபார்முலா? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. அப்போ A B A plus B plus C minus of எல்லா வெட்டுகள் ப்ளஸ் மூன்றையும் சேர்த்து வெட்டுறது. அப்போ அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம், சுருக்குறோம், மீச்சியமாக கண்டுபிடிச்சோம்னா கடைசியாக என்ன கிடைக்குது? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் டு ஒன்று. இந்த மாதிரி ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு வந்ததுன்னா உறுதியான நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு வந்துச்சுன்னா இயலா நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க.
பன்னெண்டாவது கணக்கு, ஏபிசி என்பன ஏதேனும் மூன்று நிகழ்ச்சிகள். மேலும் பி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயின் நிகழ்தகவை போல் இரு மடங்காகவும் சி கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஏயை விட மூன்று மடங்காகவும் உள்ளன. மேலும் கொடுத்துருக்காங்க ஏ வெட்டு பி, பி வெட்டு சி, ஏ வெட்டு சி, ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி, ஏ வெட்டு பி வெட்டு C, P of A, P of B, P of C. ஏன்னா பி ஆஃப் பி வந்து ஏ மாதிரி ரெண்டு மடங்குன்ட்டாங்க. அடுத்து பி ஆஃப் சி ஏ மாதிரி மூணு மடங்கு. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறோம், உள்ளீடாக கொடுக்க போகிறோம். ஃபார்முலா எழுதிக்கிறோம். மற்ற எல்லா மதிப்பும் இருக்குது. ஏழை எல்லாத்தையும் மாற்றி எழுதுகிறோம். பி வர இடத்துல two P of A, C வர இடத்துல த்ரீ பி ஆஃப் ஏன்னு போடுறோம். மற்றதுக்கு எல்லாமே நம்பர் இருக்குது. ஸோ மொத்தமாக கூட்டுறப்ப ஆறு பி ஆஃப் ஏன்னு கிடைக்குது. இங்கிட்டு சுருக்கிட்டு ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு கொண்டு போய் அது மொத்தத்தையும் சுருக்குறோம். கடைசி என்ன கிடைக்குது நமக்கு, P of A equal to பதினொன்று பை நாற்பத்தெட்டுன்னு கிடைக்குது. அடுக்கடுத்து டூ பி ஆஃப் ஏன்னு கொடுத்துருக்கோமாப்பா, அதனால் டூவால் பெருக்கி பி ஆஃப் பி எழுதுகிறோம், த்ரீயால் பெருக்கி பி ஆஃப் சி எழுதுகிறோம். ஸோ அது கொஞ்சம் இந்த சுருக்கிறதா வந்து ஸ்டெப்ஸ் நிறைய இருக்கும். அந்த அங்கங்கே மிஸ் பெருக்கி இருக்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பயிற்சி எட்டு புள்ளி நாலில் கடைசி கணக்கு. முப்பத்தைந்து மாணவர்கள் வகுப்பில் ஒவ்வொருவருக்கும் ஒன்று முதல் முப்பத்தைந்து வரை எண்கள் கொடுக்கப்பட்டன. மாணவர்கள் மாணவி சதவீதம் வந்து விகிதமாக நாலு is to மூணு ஆகும். வரிசை எண்கள் மாணவர்களில் தொடங்கி மாணவிகளில் முடிவுறுகிறது. ஒருவர் வகுப்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பகா எண் வரிசை கொண்ட மாணவராகவோ அல்லது பகு எண் வரிசை கொண்ட மாணவியாகவோ இருப்பதற்கான அல்லது இரட்டை எண் வரிசை. மூணு நிகழ்ச்சிப்பா. ஃபஸ்ட்டு மொத்த மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. மாணவர்கள் is to மாணவிகள் விகிதம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விகிதத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். எப்பவுமே நம்ம எடுத்துக்குவோம் இல்லையா, அந்த கோணங்கள் எல்லாம் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். முக்கோணம் மூன்று கோணங்களின் கூடுதல்னு போட்டுருவாங்க, விகிதம் கொடுத்துருப்பாங்க. நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துகிட்டு ஒவ்வொரு கோணமாக கண்டுபிடிப்போமா, நூற்றி ஐம்பது டிகிரின்னு வச்சு அந்த மாதிரி தான். இங்கே நாலு எக்ஸு நாலால் பெருக்கி கண்டுபிடிக்கும் போது எக்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்க மொத்தம் முப்பத்தஞ்சு, நாலையும் மூணையும் கூட்டி எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்போ மாணவர் எண்ணிக்கை மாணவி எண்ணிக்கை தெரிஞ்சிருது. மாணவர்களில் ஆரம்பித்து மாணவியில் முடியுது. ஸோ இருபது மாணவர்கள். அப்போ ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் இவங்களுக்கு வரிசை எண் இருக்கும். இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் இவங்களுக்கு மாணவிகளுக்கு வரிசை எண் இருக்கும். இப்போ ஒரு ஒரு கேள்வியாக பாருங்கள். ஏ பகா எண்ணை வரிசையாக கொண்ட மாணவர். அப்போ மாணவரில் இருக்கிறதுனா என்னப்பா, ரெண்டுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் இருக்குது பகா எண்கள் எட்டு. பகு எண்ணை வரிசையாக கொண்ட மாணவி பிங்கிறது இந்த இருக்குது இருபத்தொன்னில். பகு எண்ணெய் என்னது, இதெல்லாம் அந்த வாய்ப்பாட்டில் போகுமோ அந்த மீதி இருக்கிற முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறதுல பாருங்கள், அது பன்னெண்டு. இரட்டை எண்ணை வரிசையாக கொண்ட இருக்கும் நிகழ்வு பொதுவானது இரட்டை எண்கிறது. அப்போ ரெண்டில் ஆரம்பித்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத் என்னது பதினேழு ரெட்டப்பட நம்பரை எழுதிடணும். ஃபஸ்ட்டு என் ஆஃப் ஏ வெட்டு பி ஜீரோ, ஏன்னா இது மாணவன் மாணவி இருபதில் முடிஞ்சு இருபத்தொன்னில் தான் மாணவிக்கு ஆரம்பிக்குது. அடுத்தது பி வெட்டு சி, பிக்கும் சிக்கும் வெட்டு கண்டுபிடிக்கிற இந்த இருக்குது பிசி, இரட்டைப்படை எண்கள் எல்லாம் வந்துடும் ஏழு. ஏ வெட்டு சி, ஏக்கும் சிக்கும் வெட்டு கண்டுபிடிக்கிறோம், ரெண்டே ரெண்டு ரெண்டு மட்டும்தான் இருக்கும், அப்போ ஒன்று. ஏ வெட்டு பி வெட்டு சி பார்க்குறோம், மூணுக்கும் வெட்டு பார்க்குறோம், இந்த இருக்குது இது ஜீரோ. அப்படிங்கிறப்ப எல்லாமே என்ன ஆயிரும், ஜீரோவாக ஆயிரும்.
சரியா? அப்போ என்ன கிடைக்கும்? ஏ வெட்டு பி வெட்டு C equal to zero. Formula போடுறோம். மதிப்புகள் அங்கங்கே என்னது கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். Formula n of P of ஏனா n of A by n of S, P of Bina n of B by n of S, P of Cனா n of C by n of S. அதே மாதிரி வெட்டுகளுக்கு எழுதுகிறோம். மதிப்புகள் எது எது ஜீரோ அதை போட்டு எல்லாமே பை முப்பத்தஞ்சு தான். தனியாக எடுத்து சுருக்கிறப்ப கடைசி என்ன கிடைக்குது? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் டு இருபத்தி ஒம்பது பை முப்பத்தஞ்சுன்னு கிடைக்குது. அப்போ ஒரு பகா எண்ணை வச்சிருக்க மாணவன், பகு எண்ணை வச்சிருக்கிற மாணவி, இரட்டை எண், இந்த மூன்று நிகழ்வுக்கும் உரிய அல்லது அல்லது அல்லதுக்குரிய, அதாவது சேர்ப்புக்குரியது என்னப்பா கிடைக்குது? இருபத்தொம்போது பை முப்பத்தஞ்சு இருக்குது அப்படின்னு கிடைக்குது. ஸோ நிகழ்தகவை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி எட்டு புள்ளி நாலில் தான் ஒரு ஃபைவ் மார்க் கேட்பாங்க. போன கல்வியாண்டுலன்னு பார்க்குறப்ப நமக்கு பப்ளிக்கில் மாறுபாட்டு கேளு, அதாவது புள்ளியலில் கேட்டுட்டாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து எப்படி இந்த சமவாய்ப்பு சோதனைங்கிறோமோ அதனால் நிறைய என்னது நமக்கு வாய்ப்பு எதுக்கு தான் இருக்குது, நிகழ்தகவில் கேட்க தான் இருக்குது. அதனால் பயிற்சி கணக்கு, எடுத்துக்காட்டு கணக்கு எல்லாமே எளிதாக புரியக்கூடியது. ஒரே ஒரு ஃபார்முலா தான், n of A by n of S. அடுத்து மற்றும்க்கு என்ன அர்த்தம்னு பாருங்கள், அல்லதுக்கு என்ன அர்த்தம்னு பாருங்கள், இரண்டும் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பாருங்கள், இது மற்றும் அது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் பாருங்கள். பகடைக்குரிய தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கோங்க. மூன்று நாணயம் சுண்டுறதுக்கான தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பந்துகள் இதுக்கு முன்னாடி பயிற்சியில் இருக்கக்கூடிய அந்த பந்துகள் எப்படிப்பட்டது அந்த கணக்குகள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வித்தியாசமாக இருக்கிற கணக்கை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். பெரும்பாலும் நிகழ்தகவில் தான் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு டூ மார்க் இருக்குது, ஒரு ஃபைவ் மார்க் இருக்குது, ஒரு ஒன் மார்க் இருக்குது. எட்டு மார்க் எளிசா எளிதாக வாங்கினா நம்மளுடைய என்ன சொல்கிறது மெல்ல கற்போர் கூட கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த கணக்குகளை பாருங்கள். நன்றி.